ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து இரண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த இரண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு படிச்சவங்கல இருந்து அப் டு இன்ஜினியரிங் முடிச்ச வரைக்கும் யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, ticket checker, T T R, railway clerk போஸ்ட்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி பதினஞ்சு ப பணிகள் பத்தி தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதோடைய டீடைல்ஸ் எல்லாமே நம்ம நார்த் ஜோன் வைஸாவும் வந்து கொடுத்துருக்கிறது எல்லாமே நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வழி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பை வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா லோக்சபா நடைபெற்றப்போ வந்து ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இன்னும் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ட் ஸ்டேட்மெண்ட்டே வந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுதான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது. இதுல வந்து கெஜெட்டட் அண்ட் நான் கெஜெட்டட் ரெண்டுமே சேர்த்து மூணு புள்ளி பன்னெண்டு லட்சம் வேகன்சிஸ் வந்து இன்னுமே இருக்குது. பதினெட்டு ஜோன் வைஸா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப கரண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களோட நிலைமை வந்து பாத்தீங்கன்னா எட்டு மணி நேரம் ஒரு ஹியூமன் பீயிங் வந்து ஒர்க் பண்ண வேண்டிய டைம்ல ஓவர் டைம் வந்து பதினாறு மணி நேரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப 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 வந்து முக்கியமான ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா லாஸ்ட் அஞ்சு வருஷமா இப்போ இன்னும் கான்ட்ராக்ட் அடிப்படையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க எம்ப்ளாயிஸ் எல்லாம். அவங்கள இன்னும் பெர்மனன்ட் கூட ஆக்காம வச்சிருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல வந்து பதினெட்டு ஜோன் வைஸாக எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கெஜெட்டடுக்கு மட்டும் பாருங்க ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வேகன்சியும், நான் கெஜெட்டடுக்கு மட்டும் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி முப்பது மூணு காலி பண்ணிட்டுக்கலாம். இதை தவிர்த்து சேஃப்டி ஆபரேஷனல் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு வேகன்சிஸ் வந்துருக்குது. டோட்டலா வந்து மூணு புள்ளி பதினேழு மூணு புள்ளி பதினேழு லட்சம் வேகன்சிஸ் வந்து இனிமே இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன் இதுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா group A, group B, group C, group டின்னு சொல்லிட்டு நான்கு வகையா பிரிச்சிருக்காங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்பெல்லாம் வந்து group A, group B, group C examination நடத்துனாங்க. அதுல வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து எக்ஸாமினேஷன் வந்து எழுதியிருப்பாங்க. அதுல ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பது பேர் வந்து பாஸ் பண்ணாங்க. பட் அவங்களுடைய டீட்டெயில்ஸுமே வந்து இன்னுமே ஃபில் பண்ணாங்களா இல்லையான்னு கூட வந்து தெரியல. அதுவுமே வந்து இன்னும் சஸ்பென்ஸாவே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து அறுபத்தி ரெண்டு நாளா வந்து எக்ஸாமினேஷன் நடத்தி இருநூத்தி பதினெட்டு சிட்டிஸா வந்து நடத்தப்படுறதாவும் எழுநூத்தி இருபத்தி ஆறு சென்டர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு லாங்குவேஜஸ்ல வந்து நடத்தப்படுறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க.
இதுல வந்து குரூப் சி பணிக்கு லெவல் ஒன்னுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுல சேஃப்டி ஆபரேஷனல் குரூப் சிக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒரு காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. லெவல் ஒன் சவுத் ரீஜனுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம தமிழ்நாடு சைடுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூத்தி பதினாலு காலி பணியிடங்கள் இன்னுமே வந்து இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து கான்ட்ராக்ட் அடிப்படையில ஸ்டாஃப் மட்டும் வந்து எவ்வளவு ரீஜன் வைஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சவுத் ரீஜன் tamilnadu சைடு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தி நூத்தி அறுபது பேர் ஒர்க் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து முன்னூத்தி இருபத்தி எட்டு பேர் ஒர்க் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல ஐநூத்தி இருபத்தி ஒரு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி நாற்பத்தி ஒரு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூத்தி ஆறு பேர். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மெம்பர்ஸ் வந்து ஒர்க் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதோட டீடைல்ஸ் இனிமேல் ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்காங்க. இனிமேல் இப்ப இந்த இயருக்கு வந்து வரப்போற லோக்சபா கூட்டத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து கண்டிப்பா வந்து இதுல ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட் வர்றதுக்கு நிறையாகவே வந்து வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து group A, group B, group சிக்கு வந்து உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணி எடுத்து இப்போ ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இது வந்து பல்க் ரெக்ரூட்மெண்ட் வர்றதுனால நீங்க இப்ப இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணா மட்டுமே தான் ஈஸியா அதுல ஒரு வேகன்சிஸ்ல வந்து அதுல நீங்க ஒரு ஆளா வர முடியும். அதுக்காக தான் நம்ம வந்து சொல்றோம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்க மாட்டேன். இந்த வீடியோ ஏன் நம்ம போட்ட முக்கு முன்னோக்கம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வேகன்சிஸ் ரயில்வே டிபார்ட்மெண்ட் மட்டும் இப்ப கரண்ட்ல இருக்குதுன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதுக்கு இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டுமே தான் இந்த வீடியோ நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி போட்டிருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.